Doctor Srivarma ஆயுள் தரும் ஆயுர்வேதா அறுவை சிகிச்சை இல்லா குணம், ஆயுள் கால நிவாரணம்.
Periyar Maniammai Institute of Science and Technology, Tanjavur, Triple A with specialization in electric vehicles and energy engineering.
ஊடக வரலாற்றில் முதன்முறையாக ஐபிசி பக்தி விருதுகள் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு பிரம்மாண்ட பக்தி திருவிழா. அனுமதி இலவசம்.
வணக்கம். இன்று நம் நிகழ்ச்சியில் நம்முடன் இணைந்திருப்பவர் அதிமுக செய்தி தொடர்பாளர் ஆவடிக்குமார் அவர்கள். சார்கிட்ட கேட்க நிறைய கேள்விகளும் சந்தேகங்களும் இருக்கு, பேசுவோம். வணக்கம் சார்.
வணக்கம்.
பாஜக மூத்த தலைவர் tamilisai soundarajan ஒரு மேடையில் பேசும்பொழுது, குளத்தில் வட்ட இலையோடு தாமரை மலரும், ஆட்சியில் இரட்டை இலையோடு தாமரை மலரும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஆட்சியில் இரட்டை இலையோடு தாமரை அப்படிங்கிறப்போ ஆட்சியில் அதிகாரத்தில் பங்குங்கிறத சூசகமா tamilisai சொல்றாங்கன்னு எடுத்துக்கிறதா?
இல்லை, நீங்கள் ஏன் அதை வந்து அப்படி நினைக்கிறீங்கன்னு எனக்கு புரியலை. உதாரணத்துக்கு அவங்க இலக்கியம் சார்ந்து அவங்க எப்பவுமே ஒரு இலக்கிய பேச்சாளர், அந்த ரசனையோடு அதை சொல்கிறாங்க. ஆட்சி என்பது பாரதிய ஜனதா கட்சி, அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் இணைந்து அமைக்கின்ற கூட்டணி ஆட்சி தான். அந்த கூட்டணி உருவாக்குன்ற ஆட்சின்றதை அந்த பொருளில் அவங்க சொல்லியிருப்பாங்க. அதனால் எதையுமே அவங்களே பல முறை தெளிவுபடுத்தியிருக்காங்க. இதை வந்து முடிவெடுக்க வேண்டியது மத்திய தலைமை, இன்னும் சொல்லப்போனால் குறிப்பாக அமித்ஷா அவர்கள் அதற்கு விளக்கம் தருவாங்கன்னு சொல்லி அவங்க மாநில தலைவர் மரியாதைக்குரிய nainar nagendran எல்லாரும் சொல்லியிருக்காங்க. ஆனால் ஊடகங்கள் உங்கள் செய்திக்காக அதை திரித்து உங்களுக்கு தமிழில் எப்பவுமே ஒரு சொல்லுக்கு பல பொருள் உண்டு, அதை நீங்கள் பயன்படுத்துகிறீங்கன்னு தான் நான் நினைக்கிறேன்.
ஏன்னா அந்த விளக்கம் கொடுக்கும்போது edapadi palanisamy கூட்டணி ஆட்சின்னு பிரிச்சு சொல்றோம், அந்த மாதிரியே புரிஞ்சுக்கிறதா எல்லாத்தையும்? நம்ம கூட்டணி வேற ஆட்சி வேறங்கிறத.
இல்லை இல்லை அது ஒவ்வொரு கட்சியும் தன்னுடைய தொண்டர்களை உற்சாகப்படுத்துவதற்கும் அவர்களுக்கு ஒரு உணர்வெழுச்சியை ஏற்படுத்துவதற்கும் அவர்கள் பல காரணங்களை சொல்லுவாங்க. அதை அவங்கவுங்க பொருள் சார்ந்து அதை புரிஞ்சுப்பாங்க. அதனால் இது வந்து தொண்டர்களுக்கிடையில் ஒரு உணர்ச்சி வரணும், அவங்க வந்து ஒரு வேகத்தோடு வெற்றியை நோக்கி பயணிக்கின்றதுக்காக சொல்லப்படுகின்ற வார்த்தை இது. எல்லா கட்சியுமே இன்றைக்கி நீங்கள் பார்த்தீங்கன்னா ஒரு பத்து இடத்துல போட்டியிடுற கட்சி கூட நான் அடுத்த முதலமைச்சர் ஆவேன்னு சொல்லிட்டு இருக்காங்க. அதனால் எல்லாருமே அந்த கனவுல தான் இருக்காங்க. ஆட்சி அமைக்கிறதுக்கு தான் அரசியல் கட்சியை ஆரம்பிக்கிறாங்கன்றது தான் இன்றைக்கி இருக்க யதார்த்த நிலைமை. அப்படி இருக்க சொல்ல நாங்கள் ஆட்சியை பிடிப்போம், ஆட்சியில் அமர்வோம், ஆட்சி நடத்துவோம்னு சொல்கிறதுல ஒரு சாதாரண சிறிய கட்சிகளே அந்த முனைப்போடு இருக்க சொல்ல, ஒரு பெரிய கட்சி, இந்தியாவை ஆளுகின்ற கட்சி, ஒரு நல்ல கூட்டணியை தமிழ்நாட்டில் அமைச்சிருக்கின்ற கட்சி, அது ஏன் சொல்லாமல் சொல்கிறதுல என்ன தவறு இருக்குது?
அதிமுகவும் பாஜகவும் கூட்டணி அமைத்து மாதங்கள் கடந்துருச்சு. இருந்தாலும் இப்போ வரைக்கும் கூட்டணி மீதான விமர்சனம்ங்கிறது தொடர்ந்து வைக்கப்பட்டுக்கிட்டே இருக்கு. இவங்க வந்து மிரட்டல் உருட்டல்களுக்கு வந்து அடிபணிஞ்சிட்டாங்க. அதிமுக வந்து edapadi palanisamy அவருடைய தனிப்பட்ட முறையில அவருடைய ஊழல் வழக்குகளுக்கோ அந்த மாதிரியான மகன்களை அவருடைய சொந்தங்களை காப்பாத்துறதுக்காக அதிமுக அடகு வச்சுட்டாரு. இந்த மாதிரியான விமர்சனங்கள் தொடர்ந்து உங்க கூட்டணி மேல வச்சுக்கிட்டே இருக்காங்களே.
எங்களுடைய அரசியல் எதிரிகள் ஒரு ஆரோக்கியமான அரசியல் நடத்த முடியலை. ஒரு நேர்மையான விமர்சனம் செய்கிற அளவுக்கு அதிமுகவில் எந்த குற்றமும் இல்லை. பாரதிய ஜனதா கட்சியோடு அமைத்த கூட்டணியை விமர்சிப்பதை தவிர அவர்களுக்கு எந்த விதமான ஆயுதமும் இல்லை.
அவங்க வந்து அதிமுகவை பலகீனப்படுத்த முடியாது. ஆனால் பாரதிய ஜனதா கட்சியினுடைய கொள்கைகள், அவர்களுடைய செயல்கள் சிலவற்றை வைத்துக்கொண்டு அதிமுகவை ப பலகீனப்படுத்தலாம்னு நினச்சி அதை செய்கின்ற, அதாவது அவங்களுடைய அரசியல், அவங்களுடைய வடிவமைப்பாளர்கள் உருவாக்கி தருகின்ற ஒரு வடிவமைப்பு, அதை செயல்படுத்துகிறாங்க. இது வந்து சித்தரிக்கப்படுவை தான், எதுவுமே உண்மை இல்லை. அதிமுக வந்து யாரோட கூட்டு சேர்ந்தாலும் அதனால் பாதிக்கப்படுறது திமுகவோ அதனுடைய கூட்டணி கட்சிகளோ இல்லை. ஆனால் அதிமுக போய் சேர்ந்துருச்சே சேர்ந்துச்சுன்னா அவங்க வயிற்றுல வாயில் அடிச்சுக்கிட்டு இருக்காங்க, நாள்தோறும் தூக்கம் இல்லாத புலம்பிகிட்டு இருக்காங்கன்னா, அப்போது அந்த கூட்டணி வலிமையான கூட்டணி, நேர்மையான கூட்டணி, உறுதியான கூட்டணி, திமுகவை எதிர்கொள்கின்ற வெற்றி கூட்டணின்றது அவங்களுக்கு புரிஞ்சதுனால தான் அதை எதிர்கொள்ள முடியாத இப்படி புலம்பிகிட்டு இருக்காங்க.
சரி, வெற்றி கூட்டணி அப்படின்னு சொல்லியாச்சு. இயற்கையா அமைந்த கூட்டணி அப்படின்னு முதல்ல கூட்டணி அமையும் போதே சொன்னாங்க.
இல்லை இல்லை, இயற்கையாக அமைந்த கூட்டணின்றது தமிழ்நாட்டினுடைய கூட்டணி வியூகப்படி அது இயற்கையான கூட்டணி. கொள்கை கூட்டணி நான் சொல்லலை. எங்களுடைய கட்சியினுடைய பொதுச் செயலாளர் புரட்சி தமிழர் எடப்பாடியார் எப்பவும் தேர்தல் கூட்டணி, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தல் சட்டமன்ற தேர்தலுக்கான கூட்டணி, அதை நோக்கிய பயணம் அதுதானே தவிர, நாங்கள் வந்து கொள்கை கூட்டணி, நாங்கள் சொன்ன கொள்கையை விடுதலை சிறுத்தைகளை ஏற்றுக்கிச்சின்னு திமுக சொல்கிற மாதிரி சொல்ல மாட்டோம்.
இல்ல இல்ல, அது தேர்தலுக்கான கூட்டணி தான்.
திமுகவினுடைய கொள்கையை அப்படியே நாங்கள் பின்பற்றோம்னு சொல்லி விடுதலை சிறுத்தைகள் மாதிரி சொல்லிட்டு வீதியில் நின்று குரல் கொடுக்க மாட்டோம். நாங்கள் வந்து எங்களுக்கும் பாரதிய ஜனதா கட்சிக்கும் கொள்கை ரீதியில் வேறுபாடுகள் இருக்கிறது, உடன்பாடு இல்லை. சில கொள்கைகள் அவர்கள் சொல்கிறத நாங்கள் ஏற்றுக்க முடி ஏற்றுக்க மாட்டோம், ஏற்றுக்கிறது இல்லை. ஆனாலும் தேர்தலுக்காக கூட்டணி அமைக்கிறோம். அதுவும் குறிப்பாக தமிழ்நாட்டு அரசியலிருந்து திமுகவை அகற்றுவதற்காக கூட்டணி அமைச்சிருக்கு. எங்களுடைய இலக்கு திமுகவை வீழ்த்துவது, இன்னும் சொல்ல போனால் அரசியல் களத்திலிருந்து அகற்றுவது. அதற்கு நாங்கள் எல்லா கட்சியோடும், திமுகவை தவிர எல்லா கட்சியோடும் கூட்டணி சேருவோன்றது எங்கள் நிலைப்பாடு. ஏற்கனவே புரட்சித் தலைவர் எம்ஜிஆர், அதற்கு பிறகு புரட்சித் தலைவர் அம்மா அதை தான் செஞ்சாங்க. அதை தான் இப்போவும் நாங்கள் செய்கிறோம்.
அதாவது திமுகவை ஆட்சியிலிருந்து அகற்றுவதற்காக திமுக அல்லாத எல்லா மெகா கூட்டணி அமைப்போம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. tamilisai soundarajan நீங்க சொல்ற மாதிரி எதுகை மோனையில பேசக்கூடிய நபர், இந்த கூட்டணி அப்படிங்கிறது ப்ரெஷர் இல்லை, இது எங்களுக்கு என்ன ஒரு பிளஷர் அப்படின்லாம் சொல்லியிருந்தாங்க. ஆனா அப்படி ஒரு பிளஷரா உருவாக்கப்பட்ட கூட்டணி அப்படிங்கிறப்போ ஏன் edapadi palanisamy அவர்கள் கூட்டணி குறித்து யாரும் பேச வேணாம் அப்படிங்கிற ஒரு கண்டிஷன்ஸ் எல்லாம் போடணும்?
அதுதான், கூட்டணியில் எந்த சிக்கலும் இல்லை. கூட்டணிக்குள் எந்த க கூட்டணி பற்றி அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தில் எந்த கருத்து மாறுபாடும் இல்லை. தலைமை எடுத்த முடிவை அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னே முன்னேற்ற கழகத்தின் அனைத்து மட்டங்களும் ஏற்றுக்கொண்டு விட்டன, தொண்டர்கள் ஏற்றுக்கொண்டிருக்கிறார்கள். ஆனால் எங்களுக்கு அரசியல் எதிரிகள் வெளியிலிருந்து இதை வந்து ஒரு பெரிய பிரச்சனை இருக்கிறது போலவும், அதிமுக அவங்களே சொல்கிறாங்க இந்த கூட்டணி நல்ல கூட்டணி இல்லை, இது வந்து சரியான திசைக்கு போகாதுன்னு சொல்கிறாங்க. ஆனால் அதையே வந்து பயமுறுத்தி பணிய வச்சாங்கன்னு சொல்கிறாங்க. அதாவது இந்த நான்கு ஆண்டுகள் திமுகவினுடைய அடக்குமுறைகள், திமுக போட்ட பொய் வழக்குகள், திமுகவினுடைய கடந்த கால செயல் திட்டங்கள்லாம் பார்த்து அவங்க வந்து டிஏவிசி வச்சுக்கிட்டு எங்கள் அமைச்சர்களையும் எங்கள் கட்சியினுடைய மூத்த தலைவர்களையும் இந்த கட்சிக்கு உழைக்கின்ற தொண்டர்களையும், இன்னும் சொல்ல போனால் இந்த மீம்ஸ் போடுற சாதாரண ஊடக சமூக ஊடகத்தில் மீம்ஸ் போடுறவங்களெல்லாம் கைது செய்தாங்களா? அப்போல்லாம் நாங்கள் பயப்படாத இப்போ போய் பயப்பட போகிறோமா? ஆட்சிக்கு வந்ததுலேருந்து அவங்க எவ்வளோ வகையான அடக்குமுறைகளை அதிமுக மேலே, அதிமுக தலைவர்கள் மேலே, இன்னும் சொல்ல குறிப்பாக கழகத்தினுடைய பொதுச் செயலாளர் புரட்சித் தமிழர் எடப்பாடியார் அவர்கள் மேலே எவ்வளோ வேகமாக அவதூறுகளை பரப்புனாங்க. அவங்கள வழக்கு போட்டுருவாங்க, இந்த கொடநாட்டில் இப்போ முடிஞ்சிருச்சு, அந்த கொடநாட்டில் முடிஞ்சிருச்சுன்னு என்னென்ன பேசுனாங்கன்னு நீங்கள் பார்த்துருப்பீங்க. இந்த நாலு வருஷத்தில் அவங்க செய்யாத முயற்சி இல்லை. அதையெல்லாம் கண்டு நாங்கள் கலக்க கடக்க அச்சப்படலை. அதே பாரதிய ஜனதா கட்சிக்கு ப பணியாமல் தானே ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு சட்ட நாடாளுமன்ற தேர்தலில் நாங்கள் ஒரு முடிவு எடுத்தோம். அதனால் எங்களுக்கு முடிவெடுக்கிறதுக்கு யாரும் சொல்லித்தர தேவையில்லை. யாருக்கிட்டையும் பாடம் படிக்கிற அளவுக்கு தமிழ்நாட்டில் ஒரு சரியான அரசியல் தெளிவுள்ள தலைவர்கள் யாரும் இல்லை. மு க ஸ்டாலினுக்கு முதல்ல அவர் கட்சியை காப்பாற்றுறதுக்கு ஒரு வழியை பார்க்க. இப்போ வந்து விடுதலை சிறுத்தைகளை இங்கே சேர்த்து வச்சுக்கிட்டு அங்கே பாரதிய ஜனதா பாட்டாளி மக்கள் கட்சிக்கிட்ட தூது விட்டுட்டு இருக்கிற ஒரு கோமாளித்தனமான நிலையில் அவங்க இருந்துகிட்டு இருக்காங்க. அவங்க பாரத இவ்வளோ நாள் வந்து விடுதலை சிறுத்தைகள் அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் பாரதிய ஜனதா கட்சியோட சேர முடியாத ஒரு நிலை இருந்த சேர சேர முடியாத ஒரு நிலை இருந்ததுனால விடுதலை சிறுத்தைகள் தைரியமாக பேசிகிட்டு இருந்தாங்க. நாங்கள் முப்பது இடம் போட்டிடுவோம், நாற்பது இடம் போடுவோம், ஆட்சியில் பங்கு கேட்போம்லாம் சொல்லிட்டு இருந்தாங்க. ஆனால் இன்னைக்கு அவங்களுக்கு வேற போக்கிடம் இல்லை, திமுக தான் கதின்ற ஒரு நிலை வந்துட்டதுக்கு பிறகு அவங்க இவங்களை அடக்கி வச்சுட்டு நீ இருந்தால் இரு, போனா போன்னு சொல்லிட்டு பாட்டாளி மக்கள் கட்சிக்கிட்ட தூது விட்டுட்டு இருக்காங்க.
எங்க சார் ஆங்கில ஊடகத்துக்கு முதல்வர் கொடுத்த பேட்டியில கட்டன் ரைட்டா சொல்றாரு, பாமகவோட உங்களுக்கு கூட்டணி சேர்த்து வாய்ப்பு இருக்குன்னு கேக்குறாங்களே சொல்றாங்களேன்னு சொன்னதுக்கு இல்ல எங்களுடைய கூட்டணி கட்டுக்கோப்பா இருக்கு, இனி யாருக்கும் இடம் இல்லைன்னு சொல்றாரு.
அவரே தானே சொல்றாரு, எங்கள் கூட்டணியை இன்னும் பலப்படுத்துவோம், புதிய கட்சிகளையும் சேர்ப்போம். எதுக்கு சொல்றாரு?
பாமக இல்லாத கட்சியா இருக்கலாம், ஏன்னா பாமகவுக்கு பதில் சொல்லிட்டாரு,
பா இல்லை, நீங்கள் அதில் ஒன்றும் பாமக குறிப்பிட்டு பேசலை. நீங்கள் ஊடகங்களில் பார்த்தா gk mani என்ன பேசிகிட்டு இருக்காரு, அவர் என்ன நிலைப்பாட்டை எடுத்துகிட்டு இருக்காரு, durai murugan என்ன பேசிகிட்டு இருக்காரு, திமுக சார்ந்த மற்ற தலைவர்கள் யா எந்த வகையில் தூது அனுப்பிக்கிட்டு இருக்காங்க என்றதெல்லாம் வந்து உங்களுக்கு தெரியாததில்லை. ஆனால் இது வந்து இன்னைக்கு பாட்டாளி மக்கள் கட்சி யாரோட சேருதுன்றது பிரச்சனை இல்லை. ஆனால் திமுக கூட்டணி எவ்வளோ பலகீனத்தில் இருக்குது, வேற கட்சியை சேர்க்க வேண்டிய நிலையில் இருக்குது. இன்றைக்கு விடுதலை சிறுத்தைகள் வெளியே போயிட போகிறாங்கன்றதுக்காக பாட்டாளி மக்கள் கட்சியோட நாங்கள் பேசலைன்னு சொல்கிறாங்களே ஒழிய, ஆனால் பேசாமல் இருக்கலாங்க இல்லையான்றது ஊடகங்களுக்கும் தெரியும், உலகத்துக்கு நிச்சயமாக.
பின்னணியில பேச்சுவார்த்தை நடத்துதுன்னு சொல்றீங்க.
அது இல்லாமல் இப்படியெல்லாம் செய்திகள் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கா? அதனால் அவங்க வந்து இன்றைக்கு விடுதலை சிறுத்தைகளை வந்து அவங்க வளர்ச்சி வச்சுக்கிட்டு அவங்களுக்கு அதிமுக பாரதிய ஜனதா கட்சி, அதனால தான் விடுதலை சிறுத்தைகள் திருமாவளவன் எல்லாரை விட வேகமாக பேசுகிறாரு.
ஏன்னா அவருக்கு வந்து இப்போது கதவுகள் மூடப்பட்டு விட்டது. அவர் வந்து திமுக என்ற
அவரு தான் மூடிட்டேன்னு சொல்றாரு உங்க கதவை.
அவர் திமுகவினுடைய சிறைக்குள் அடைக்கப்பட்டிருக்கிறார்.
ம்.
அவருக்கு வந்து இதிலிருந்து வெளியேறவும் முடியாது, உள்ளே இருக்கிற அளவுக்கு அவங்களுக்கு பாதுகாப்பையும் உருவாக்கி தர போகிறதில்ல. அவங்க கொடுக்குற இடத்துல வாங்குறது, சொல்கிற இடத்துல க கையெழுத்து போட்டு கொடுக்குற வேலையை செஞ்சுட்டு போகிறது தான் இன்றைக்கு திருமாவளவனுடைய நிலையாக இருக்குது. அதை தான் அவர் செஞ்சிட்டு இருக்காரு. அதனால் அவங்க கட்சி, அவங்க கூட்டணி இன்றைக்கு எந்த நிலையில் இருக்குன்றதுக்கு இதுதான் எடுத்துக்காட்டு. எப்படி நாடாளுமன்ற தேர்தல் நேரத்தில் அதிமுக எடுத்த வியூகத்தால், புரட்சி தமிழர் எடப்பாடியார் எடுத்த நிலைப்பாட்டால் விடுதலை சிறுத்தைகளுக்கு அந்த ரெண்டு இடம் கிடைச்சி அந்த சின்னத்தில் போட்டியிட்டு ஒரு கௌரவமான நிலைக்கு வந்தாங்க. ஆனால் இந்த தேர்தலில் ஒரு நல்ல நிலைக்கு வரலாம்னு நினச்சிட்டு இருந்தாங்க. ஆனால் பாரதிய ஜனதா கட்சி அதிமுக கூட்டணி சேர்ந்ததுனால அவங்களுக்கு அந்த பேரம் பேசுகின்ற வலிமை இல்லாமல் போச்சு. அதனால் அவங்க வந்து இப்போது மற்ற கூட்டணிகள், அவங்க திமுகவில் இருக்கிற கூட்டணிகள் அதிக இடம் கேட்டு வந்துடக்கூடாது, அவங்க வந்து நெருக்குதல் தரக்கூடாது, அமைச்சரவையில் பங்கு கேட்கக்கூடாதுன்றதுக்காக பாட்டாளி மக்கள் கட்சியோடு பேசுகிறது, தேமுதிகவோடு பேசுகிறது, இன்னும் எந்த கட்சி வரும்னு எதிர்பார்க்கறதுன்றது ஒரு தோற்றத்தை உருவாக்குறாங்க. இது எல்லாமே அந்த க க கூட்டணியில் இருக்கின்ற பலகீனத்தினுடைய வெளிப்பாடு.
இல்ல, தேமுதிக வந்து எல் கே சுதீஷ் இப்போ வெளிப்படையா பேசுறாரு. அதாவது இரண்டாயிரத்தி இருபத்தி நான்குல அதிமுக எங்களுக்கு உறுதி கொடுத்தாங்க, மாநிலங்களவை கொடுக்குறோம்னு சொல்லி, நேரம் வரும்போது வெளிப்படையா நாங்க அதை பேசுவோம் அப்படின்னு சொல்றாங்க.
அது அவர் வெளிப்படையாக இப்போ என்ன ரகசியமாக பேசிகிட்டு இருக்கிறதா அவர் நினச்சிட்டு இருந்தாருன்னா அதுக்கு நான் பொறுப்பு இல்லை. இப்போ வந்து வெளிப்படையாக பேசாமல் நான் ரகசியமாக பேசுகிறாரா? அதாவது அவங்களுடைய தகுதி என்ன, அவங்களுடைய நிலை என்னன்றதை அவங்க புரிஞ்சுக்கிட்டு பேசணும். நாங்கள் எந்த ஒப்பந்தமும் ரகசியமாக பண்ண வேண்டிய அவசியமே இல்லை. நாங்கள் வெளிப்படையாக அக்ரிமெண்ட்டில் கையெழுத்து போட்டு அதே ஜி கே வாசன் தான் தமிழ் மாநில காங்கிரஸ் காங்கிரஸ் கொடுக்க சொல்லக்கூட சட்டமன்றத்தில் அந்த தேர்தலில் இந்த இடம் தருவோம், அதே போல் நான் மாநிலங்களவைக்கு ஒரு இடம் தருவோம்னு போட்டிருக்கோம்.
தமிழ் மாநில காங்கிரஸ்.
அதே மாதிரி பாட்டாளி மக்கள் கட்சியோடு அந்த ஒப்பந்தம் போட்டிருக்கோம். ஆனால் தேமுதிகவோட போட்ட ஒப்பந்தம் அதில் அது இல்லை. அவங்களுடைய ஆசைகள் அதிகமாக இருக்கலாம். அவங்க வந்து கடந்த காலத்தை நினச்சி பார்த்து நாடாளுமன்ற தேர்தலில் அவங்க கட்சி எப்படி இருந்தது, அதுக்கு என்ன நிலையில் அவங்க வந்து எங்ககிட்ட வந்தாங்க, அவங்களுக்கு எவ்வளோ உதவி அதிமுக செஞ்சு செஞ்சதுன்னு அவங்க நினச்சி பார்த்தாங்கன்னா இதை பேச மாட்டாங்க. அவங்களுக்கு ஆசை இருக்கலாம். சுதீஷ்க்கு பாவம் ரொம்ப நாளாக நாடாளுமன்றத்துக்கு போகணும்னு ஆசை, அது இப்போவாவது நிறைவேறணும். அதுக்கு முதல்ல சட்டமன்றத்துக்கு போகணும். சட்டமன்றத்தில் முன்மொழிய வழிமொழியை கூட ஆளை உருவாக்காமல் இவங்க நாடாளுமன்றத்துக்கு நாங்கள் தரோம்னு சொல்லி சொன்னால் அது வந்து ரகசியமாக இவங்ககிட்ட சொன்னோம், அதை வெளிப்படையாக சொல்லுவோன்னா வெளிப்படையாக சொல்லிட்டு போங்க, எங்களுக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை. நாங்கள் தரணும்னு நினச்சா தருவோம். நாங்கள் செய்கிற உதவியை வந்து அவங்க உதவியாக நினைக்காம அவங்க உரிமையாக நினச்சாங்கன்னா அது அவங்க வேறு கூட்டணிக்கு போகிறதுக்கு அல்லது அவங்களுடைய பேரம் பேசுகின்ற வலிமையை அதிகப்படுத்துறதுக்கு அவங்க இது போல் பேசிகிட்டு இருக்காங்க. நான் அதிமுக கூட்டணியில் இருக்கிறேன்னு சொன்னால் என்ன இன்னொரு திமுக கூட்டணியில் அவங்கள அடைக்க மாட்டாங்க. அதனால் அவங்க நான் இல்லைன்னு காட்டுறதுக்கு இப்படியெல்லாம் பேசிகிட்டு இருக்காங்க.
இல்ல, அவர் சொல்றாரு, நான் கடந்த நாடாளுமன்ற தேர்தல்கள் எல்லாம் போட்டியிட்டேன், இந்த தேர்தலை நான் போட்டியிடாததுக்கு காரணமே மாநிலங்களவை கொடுக்குறேன்னு சொன்ன காரணத்தினாலதான் நான் போட்டியிடலைன்னு சொல்றாரு.
நாங்கள் முதல்ல கொடுக்குறேன்னு சொல்லலை, அதுவும் சுதீஷ்க்கு கொடுக்குறேன்னு சொல்லலை. அது அவங்களா அவங்க கட்சி அவங்க கட்சியில் வந்து ஒரு குடும்ப கட்சின்றதுனால அவங்க அவர் அவருக்கு அந்த அவங்க எஜமா பிரிய premalatha vijayakanth அவர்கள் த தம்பின்றதுனால இவர் கொடுப்பாங்கன்னு அவர் நினச்சிருக்கலாம். எல்லாமே கற்பனை. நான் அந்த கட்சியில் தீர்மானம் போட்டாங்களா? அந்த செயற்குழு முடிவு எடுத்தாங்களா? இவராக வந்து எனக்கு நான் நிற்கலைன்னா அது அவருடைய விருப்பம், அவருடைய சூழல். அவர் போய் யார்கிட்டையாவது அதிமுக சார்ந்தவங்களும் பேசியிருப்பாங்க, அவங்க கொடுக்குறான்னு இருப்பாங்க. அது இப்போ தான் கொடுக்கணுன்றது என்ன, அடுத்து சட்டமன்ற தேர்தலுக்கு பிறகு வர மாநிலங்களவைகளுக்கு கொடுக்கணும்னு கூட சொல்லியிருக்கலாம். அதனால் இவங்க இந்த தேர்தலில் கொடுக்குறேன்னு சொல்லியிருந்தால் ஒப்பந்தம் போட்டிருக்கணும், ஏன் போடலை? அதனால் இது எல்லாமே ஒரு அதாவது அவங்க என்னவோ ஒரு மிகப்பெரிய பலத்தோடு இருக்கிற மாதிரி அவங்க நினச்சிக்கிட்டு அவங்க பேசுகிற பேச்சு, அவங்க வந்து அதை விட அவங்க திமுக கூட்டணிக்கு போகிறதுக்கு நூல் விட்டுக்கிட்டு இருக்காங்க. அதனால் எங்கே எடை போட்டு பார்ப்பாங்க, எந்த பக்கம் எடை ஜாஸ்தியாக இருக்குது எதை குறையுதுன்றது. அது தமிழ்நாட்டில் ஒரு சில கட்சிகளுக்கு அது தொழிலாக வச்சுக்கிட்டு இருக்காங்க. தேர்தல் நேரத்தில் அவங்க எந்த பக்கம் அதிகமான பலன் கிடைக்குதோ அந்த அந்த பக்கம் சாயறதுன்றது கடைசி நிமிடம் வரைக்கும் இந்த பக்கம் அந்த பக்கம் ஜிக் ஜாக் ஆக்கிட்டு கடைசியில் அதெல்லாம் நடத்திடுவாங்க. இன்றைக்கி ஏன் இந்த மாதிரி ஒரு நிலைப்பாட்டை வந்து உறுதியான நிலைப்பாட்டை எடுக்காதனுடைய விளைவு அந்த கட்சிகள் எப்படி இன்றைக்கி சிதைஞ்சு போயிருக்குன்றதை ஒரு மாநில உ அங்கீகாரத்தை கூட இழந்திருக்குன்னா அதுக்கு காரணம் இது போன்ற அரசியலை விட, பொதுமக்களுடைய நன்மையை விட, தமிழ்நாட்டினுடைய தேவையை விட அவங்களுடைய சொந்த தேவைக்காக முடிவுகள் எடுக்கிறதுனால இப்படி பாதிப்பு வருது.
அதிமுகவுடைய செயற்குழுல நிறைவேற்றப்பட்ட பதினாறு தீர்மானங்கள்ல ஒரு தீர்மானம் சிறுபான்மையினருக்கு எப்பொழுதும் நம்ம துணையா இருப்போம் அப்படிங்கிற ஒரு உறுதி. இந்த தீர்மானம் எதற்காக? பாஜக கூட்டணி வச்சிருக்கோங்க, அதனால ஒரு ஐயப்பாடு அவங்க மத்தியில இருக்கும்னா?
இல்லை நான் நான் இல்லை இல்லை நீ உங்களை போன்ற ஊடகவியலாளர்கள் இன்றைக்கி உளவுத்துறையினுடைய ஒப்புதலோடு பல செய்திகளை பரப்பிட்டு இருக்கீங்க, அதுக்காக சொல்லப்பட்டதோ. இன்றைக்கு கூட எல்லா வகையிலும் சிறுபான்மை மக்களுக்கு பாதுகாப்பாக அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் மட்டும்தான் இருக்குது. இன்றைக்கி நாடாளுமன்றத்தில் தீர்மானம் வர சொல்ல கூட நாங்கள் எதிர்த்து தான் வாக்களிச்சிருக்கோம். அதனால் எங்களுடைய நிலைப்பாடு இதுதான். இன்றைக்கு சிறுபான்மை சமுதாயத்தை சார்ந்த மக்கள் பெரும்பகுதியினர் இன்றைக்கு வந்து அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை ஏற்றுக்கொண்டிருக்கிறார்கள், இந்த கட்சியில் பயணித்துக் கொண்டிருக்கிறார்கள். இன்னும் சொல்ல போனால் அதிமுகவினுடைய அவைத்தலைவர் சிறுபான்மை சமுதாயத்தை சார்ந்தவர் தான். பல மாவட்டங்களில் இருக்கிற நிர்வாகிகள் சிறுபான்மை சமுதாயத்தை சார்ந்தவர்கள், மாநில நிர்வாகிகள் பலர் இருக்காங்க. இன்னும் சொல்ல போனால் நான் உறுதியாக சொல்கிறேன், திமுகவில் இருக்கிற நிர்வாகிகள் அனைவரையும் விட அதிமுக அதிகமான சிறுபான்மை மக்கள் நிர்வாகிகளாக இருக்காங்க.
திமுகவில் அப்படி யாரும் நீங்கள் பெரிய நிர்வாகிகள்னு யாருமே சொல்ல முடியாது. அதனால் அதிமுகவில் பொதுச் செயலாளருக்கு அடுத்த நிலையில் வந்து அவைத்தலைவர், அவைத்தலைவர் சிறுபான்மை சமுதாயத்தை சார்ந்த மரியாதைக்குரிய அண்ணன் தமிழ் மகன் ஹுசேன். இப்படி நாங்கள் வந்து சிறுபான்மை மக்களோடு தான் நாங்கள் இருக்கிறோம். ஆனால் பாரதிய ஜனதா கட்சி இருந்ததுனால சிறுபான்மை மக்களுக்கு எதிரான ஒரு கட்சி, அந்த கட்சியோடு இவங்க கூட்டணி சேர்ந்துட்டாங்க, அந்த கட்சி இவங்களை மிரட்டி வச்சிருக்கு, அதனால சிறுபான்மை மக்களுக்கு பாதிப்பு வந்துடும்னு அவங்க ஒரு தோற்றத்தை உருவாக்குறாங்க. அது அப்பாவி சிறுபான்மை மக்களை அதை வச்சு ஏமாற்ற பார்க்குறாங்க. அதுக்கு விளக்கம் சொல்ல வேண்டிய கடமை எங்களுக்கு இருக்குது. அதை தெளிவுபடுத்துறதுக்காக தீர்மானம்.
ஆஹ் அதே மாதிரி ஜே பி நட்டா அவர்கள் சொல்லியிருக்கிறாரு, திமுக கூட்டணி உடையறதுக்கு வாய்ப்பு இருக்கு, அதுல இருந்து கண்டிப்பா நாங்க வந்து மெகா கூட்டணி கட்டமைப்போம். எந்த நம்பிக்கையில திமுக கூட்டணி உடையும்னு சொல்றாரு?
இல்லை, அவர் சொல்கிறது வந்து என்ன நோக்கத்தில் அவங்களுடைய இலக்கு என்னன்னு எனக்கு தெரியாது. அவங்களுடைய இலக்கு அவர் சொல்லியிருக்காரு. ஆனால் அதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. இன்றைக்கி வேறு போக்கிடம் இல்லைனாலும் இன்னொரு மாற்று அணி உருவாகக்கூடிய வாய்ப்பு இருக்குது. பல தேர்தல்களில் மூன்றாவது அணி உருவாகி vaiko போன்றவர்கள்லாம் வந்து கம்யூனிஸ்டுகள்லாம் சேர்ந்து ஒரு அணி அமைச்ச காலகட்டங்கள்லாம் உண்டு. அதனால் திமுகவினுடைய இப்போது ஆட்சி இருக்குது, இன்னும் ஒரு பத்து மாதத்துக்கு அவங்க ஆட்சி. அதனால் அவங்கள பகைக்காமல் பல கட்சிகள் இருக்குது. கடைசி நேரத்துலையாவது அவங்க திருந்துவாங்க, ஏதாவது மக்களுக்கு செய்வாங்கன்ற நம்பிக்கையில் இருக்குது. ஆனால் அவங்க இதுவரைக்கும் அரசு ஊழியர்களுக்கோ அல்லது ஆசிரியர்களுக்கோ அல்லது இன்னும் சொல்ல போனால் தோழமை கட்சியினருக்கோ அவர்கள் சொன்ன வாக்குறுதிகளை இதுவரைக்கும் நிறைவேற்றலை. அந்த நிறைவேற்றாத ஒரு சூழ்நிலையில் அவர்கள் எந்த நேரத்தில் திமுகவை விட்டு இன்னைக்கு விலகாமல் இருக்கலாம். ஆனால் அவங்க தேர்தல் வர நேரத்தில் அவங்க வலிமைக்கு தக்கவாறு இடம் கேட்பாங்க, அந்த உரிமை கேட்பாங்க. அந்த உரிமையை இவங்க தர முடியாத ஒரு நிலையில் இவங்க இவங்க வந்து பல கட்சிகளை கூட சேர்த்துக்கிட்டு இருக்காங்க. இவங்களுடைய நோக்கம் ஆட்சியை தக்க வைக்கிறதா இருக்கலாம். ஆனால் ஆட்சியை தக்க வச்சு அவங்க என்ன செய்ய போகிறாங்க? அவங்க குடும்ப வாரிசுகளை உருவாக்கி மன்னராட்சி முறைக்கு கொண்டு போக போகிறாங்க. ஆனால் அந்த மற்ற கட்சிகள் இது ஜனநாயகத்துக்கு எதிரான ஒரு நிலை வருகின்ற பொழுது அவர்கள் அதற்கு ஜனநாயகப்படி அவர்களுக்குரிய உரிமைகளை கேட்பாங்க. அப்படி அவங்களால் தர முடியாத நேரத்தில் அந்த கூட்டணி உடையுன்றது யதார்த்தமான ஜனநாயகத்தில் இன்றைக்கி நடக்கக்கூடிய ஒரு நிகழ்வு. அதனால் அந்த கூட்டணி இன்றைக்கி எப்பவுமே கொத்தடிமையாக இருப்பாங்கன்னு அவங்க தலைவர்களை நினைச்சாங்கன்னா தலைவர்கள் இருக்கலாம், ஆனால் தொண்டர்கள் அதை ஏற்றுக்க மாட்டாங்க. ஏன்னா தொண்டர்கள் இல்லாமல் ஒரு தேர்தலில் ஒரு கட்சி வெற்றி பெற முடியாது. தலைமை என்ன முடிவெடுத்தாலும் திருமாவளவன் வேணா அவருடைய நட்புக்காக அல்லது அவருடைய ஈர்ப்புக்காக அவர் ஒத்து போகலாமே ஒழிய, அந்த கட்சியில் பாதிக்கப்பட்ட தொண்டர்கள், களத்தில் நிற்கிற தொண்டர்கள், க அவமானப்பட்ட தொண்டர்கள், அசிங்கப்பட்டுக்கிட்டு இருக்க தொண்டர்கள் திமுகவுக்கு இன்றைக்கு திமுகவினரால் ஏளனப்படுத்தப்பட்ட தொண்டர்கள். அவங்க வந்து தேர்தல் நேரத்தில் எப்படி ஒரு இணக்கமாக வேலை செய்வாங்க?
அது உங்க கூட்டணிக்கு செட் ஆகாதா அதிமுக பாஜகவுக்கு?
கூட்டணிக்கு செட் ஆகாதுன்னு இல்லை, அந்த கூட்டணியில் ஒரு இணக்கம் இருக்காதுன்றான். ஒரு தேர்தலில் அவங்க வந்து ஏற்கனவே நான் அந்த கூட்டணியில் இருந்தேன், இந்த கூட்டணியில் தொடருது, ஏழு வருஷமாக நாங்கள் வெற்றியை நோக்கி பயணித்து கொண்டிருக்கிறோம்னு சொல்கிறவங்க இந்த கூட்டணி கணக்கை மட்டும் பார்க்குறாங்களே தவிர அன்னைக்கு இருந்த தொண்டர்களுடைய மனநிலை என்ன, இன்னைக்கு இருக்கிற அந்த கட்சியினுடைய தொண்டர்கள் மனநிலை என்ன என்னன்றதை அவங்க வந்து களத்தில் பார்த்தாங்கன்னா தெரியும்.
அவங்கள அதை தொடர்ந்து இருந்துகிட்டே இருக்காங்க சார் கூட்டணியில. நீங்க போன வருஷம் என்னைக்கும் இன்றும் இல்லை என்றும் இல்லைன்னு சொல்லிட்டு இன்னைக்கு போய் சேர்ந்து நிக்கிறப்போ உங்க தொண்டர்களுக்கு அந்த எண்ண ஓட்டம் இருக்காதா?
நாங்கள் நாங்கள் என்றும் இல்லை என்றும் இல்லை என்று சொன்னது உண்மைதான். நாங்கள் அதில் வந்து மாற்றமும் இல்லை. ஆனால் தேர்தலுக்கு திமுகவை வீழ்த்துவதற்கு அவங்க வந்து தனியாக போட்டியிட்டாங்கன்னா அதிமுக தனியாக போட்டியிடுறதுல எங்களுக்கு எந்த வித தயக்கமும் இல்லை. ஆனால் அவங்க ஒரு பத்து கட்சியை சேர்த்து வச்சுட்டு ஒரு பலமான கூட்டணியை வச்சுட்டு நான் வந்து போட்டி களத்தில் நான் வெற்றி பெற்றுவேன்னு சொல்லி வீராப்பு பேச சொல்ல எங்களுக்கு அது வந்து ஒரு மன ரீதியான உளவியல் ரீதியான ஒரு மக்களிடம் ஒரு தாக்கத்தை உருவாக்க சொல்ல அதை பார்த்துட்டு நாங்கள் வேடிக்கை பார்த்துட்டு இல்லை இல்லை நான் தனியாக போய் நிற்பேன்னு சொல்ல முடியாது இல்லை. அதனால் நாங்கள் ஒரு கூட்டணி அமைக்கிறோம். அதனால் அந்த எதிர்ப்பு ஓட்டுகள் சிதையாமல் சி பிரியாமல் எங்களை நோக்கி வர்ற அளவுக்கு நாங்கள் வந்து அதை உருவாக்குறோம். அதுதான் எங்களுடைய கூட்டணியினுடைய நோக்கமே தவிர நாங்கள் வந்து தி திமுக தனித்து போட்டியிட்டால் நாங்கள் எங்கள் கவலையே இல்லாமல் அதிமுக தனித்து போட்டியிட தயாராக இருக்கோம்.
எப்பவுமே வந்து தேர்தல், அது சட்டப்பேரவை தேர்தல் குறிப்பா வந்துட்டாலே அதிமுக திமுக கூட்டணி தான் பேசு பொருளா இருக்கும். அதுல மாற்றுக்கிறதே இல்லை எந்த கூட்டணி வெற்றி பெற போகுதுங்கிறது. மக்கள் நல கூட்டணி பேசு பொருளா வந்து இருந்தாலுமே அதிமுக திமுக தான் காம்படிஷன். ஆனா இப்போ விஜய் வந்ததுக்கு பிறகாக அவரு பெரிய பேசு பொருளா மாறி இருக்காரே.
அது ஒரு நடிகர் அரசியலுக்கு வர சொல்ல எல்லாமே ரஜினிகாந்த் வர்றதுக்கு முன்னே பேசு பொருள் ஆக்குனீங்க, கமலஹாசன் வந்ததுக்கு பிறகு ஆக்குனீங்க, அதுக்கப்புறம் இன்றைக்கி அவர் எங்கே இருக்காருன்னு கேட்காம விட்டுறீங்க. அதனால் பே அதுதான் பேசு பொருள். அன்றைக்கு ஒரு புதுசாக ஒரு படம் வருதுன்னா நம்ம தலை படம் வருது, நம்ம இவர் படம் வருதுன்னு எல்லோரும் ஜனங்க வந்து ஒரு பரபரப்பாக பேசுவாங்க. அதே ஒரு மூணு மாதத்துக்கு பிறகு அடுத்த படம் வந்ததுன்னா அந்த படத்தை மறந்துடுவாங்க. அடுத்து வேறு வேற ஒரு அதுதான் அவ அவங்க ஒரு நடிகர், அவங்க வந்து அவங்களுடைய விளம்பர யுக்தி அதுதான். அந்த யுக்தி அவங்க இன்றைக்கி விஜய்க்கு ஈடுபட்டுட்டு இருக்கு. அதனால் அவர் முதல்ல அவரை வந்து விமர்சிக்கின்ற அளவுக்கு அவர் இன்னும் அரசியல்வாதியாக நாங்கள் பார்க்கல. அவர் வந்து திரைத்துறையை சார்ந்த ஒரு பிரபலம், இன்னும் சொல்ல போனால் திரைத்துறையில் மிகப்பெரிய வலிமை வாய்ந்த ஒரு நடிகர். அவருக்கென்று ஒரு மிகப்பெரிய செல்வாக்கும் மன ரசிகர் பட்டாளம் இருக்குன்றதை நாங்கள் உணர்றோம். ஆனால் அது அரசியல் செல்வாக்காக மாற்ற முடியுமான்றதை அது அவர் தேர்தல் களத்தில் வந்ததுக்கு பிறகு தான் தெரியும்.
ஆனா உங்களுடைய வாக்குகள் உட்பட பல வாக்குகளை, பல கட்சிகளோட வாக்குகளை அவர் பிரிப்பாருன்னு சொல்றாங்களே.
இல்லை இல்லை நான் இதிலிருந்து முழுக்க முழுக்க மாறுபடுறேன். இன்றைக்கு அதிமுக அவரை பார்த்து பதட்டப்படலை, பயப்படலை, இன்னும் சொல்ல போனால் விமர்சனம் கூட பண்ணல. அவரை வந்து நாங்கள் எந்த வித விமர்சனத்துக்கும் உட்படுத்தலை.
அது எங்களுக்கு தேவையில்லைன்னு நாங்கள் நினைக்கிறோம். ஆனால் திமுக அப்படி இருக்கான்னு பார்த்தீங்கன்னா அவங்க கதறது, கத்துறது, பதறது, பாயறது, இதையெல்லாம் பார்த்தீங்கன்னா யாருடைய ஓட்டை அவர் பிடிக்கிறாருன்றது தெரியும்.
நீங்க கூட்டணிக்காக முயற்சி பண்றதுனால அமைதியா இருக்கீங்கன்னு சொன்னாங்க.
நாங்கள் நாங்கள் எல்லா நான் தான் சொல்கிறேனே, திமுகவுக்கு எதிராக எல்லாரோடைய கூட்டணியை நாங்கள் முயற்சி பண்ணுறது தவறு கிடையாது. அரசியல் அவங்க கூட்டணியை பலமாக பதினாலு கட்சி பதினஞ்சு கட்சி சேர்க்க சொல்ல, இன்னும் பத்தாத இருக்கிற கட்சியெல்லாம் ஈர்க்க சொல்ல, நாங்கள் அதுக்கான முயற்சியில் இல்லைன்னா நாங்கள் வந்து அதுவே எங்களுடைய பலகீனமாக மாறி மாறிடும். அதனால் நாங்கள் அந்த முயற்சி போடுறோன்றது உண்மை. ஆனால் திமுக ஏன் பதறுது? திமுக ஏன் பார்த்து அவரை பயப்படுது? அவங்களுடைய வாக்கு வங்கி விஜயை நோக்கி போயிடுச்சு, அதுதான் உண்மை. களத்தில் வந்து அவர் எந்த சிறுபான்மை மக்கள் அவர் சார்ந்திருக்கின்ற மக்கள்லாம் அவர்கள் அவர் பின்னால் நிற்கிறாங்கன்றதை களத்தில் வந்து அவங்க திமுக பார்க்குறாங்க. அது வந்து நாளைக்கு ஓட்டாக மாறுச்சுன்னா திமுகவினுடைய ஓட்டில் துண்டு விழும். அந்த அது விழுந்துடக்கூடாதுன்னு அவங்க பதட்டப்படுறாங்க. இன்னும் சொல்ல போனால் அவர் இன்றைக்கு திமுகவினுடைய அடிப்படை வாக்கு வங்கி என்பது விஜய் பின்னால் போயிடுமான்ற பயம் அவங்களுக்கு இருக்குது. ஏன்னா திமுகவில் ஒரு ஈர்ப்பான தலைவர் யாருமே இல்லை. ஒப்பனை தலைவர்கள் தான் இன்றைக்கி உலா வந்துகிட்டு இருக்காங்க. குடும்ப தலைவர்கள் தான் இன்றைக்கி அந்த ஒரு பிரச்சார யுக்தி மூலமாக வெளிப்படுத்திகிட்டு இருக்காங்க. இன்றைக்கி உதயநிதி ஸ்டாலினுக்கோ அல்லது மு க ஸ்டாலினுக்கோ பெரிய மக்கள் செல்வாக்கு இல்லை. அவங்க ஆட்சியில் இருக்கிறது தான் அவங்களுடைய செல்வாக்காக நினச்சிக்கிட்டு அவங்க நடந்துகிட்டு இருக்காங்க. ஆனால் விஜய்க்கு அப்படி இல்லை. அடிப்படையில் இருக்கிற தொண்டர்கள் இல்லைனாலும் ரசிகர்கள்ன்ற பெயரில் அவருக்கு ஒரு கூட்டம் ஒரு பின்னால் இருக்குது. அந்த கூட்டம் நாளைக்கு திமுகவினுடைய ஓட்டு வங்கியில் கை வச்சிருமான்ற பயம் இருக்குது. ஏன்னா கடந்த காலங்களில் அவங்க கடந்த தேர்தலில் திமுகவுக்கு வாக்கு வங்கியாக இருந்திருக்கிறாங்க. அந்த வாக்கு வங்கியில் சிதைவு வந்துருமான்னு அவங்க பயப்படுறாங்க. அதனால தான் பதறாங்க. அதனால் அதிமுகவை பொறுத்த வரைக்கும் எங்களுக்கு கூ வந்தால் கூடுதல் பலம், இல்லைனாலும் எங்களுக்கு ஒன்று எங்களுடைய ஓட்டு இழக்க முடியாத ஓட்டு. ஏன்னா நாங்கள் எல்லாம் அந்த ச சரிவுகள் எல்லாம் சிதைவுகள் எல்லாம் போய் நாங்கள் சுயம்புவாக எங்களுக்கான கட்சியை கட்டமைச்சிருக்கோம். எங்களுக்குடைய வாக்கு நாடாளுமன்ற தேர்தலையே நாங்கள் நிரூபிச்சிருக்கோம். அதனால் எங்களுடைய வாக்கு வங்கியில் எந்த சரிவும் இல்லை. அது மட்டும் இல்லாமல் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் பத்து ஆண்டுகள் ஆட்சி செய்தது. அதில் நாலரை வருஷம் edapadi palanisamy அவர்கள் முதலமைச்சராக இருந்து செய்த திட்டங்கள், அதனுடைய சாதனைகள், அந்த ஆட்சியினுடைய நிர்வாக திறமை, இது எல்லாம் மக்களிடத்தில் இன்னும் பேசுபொருளாக இருக்குது. எங்கள் ஆட்சியில் எந்த குறைபாடும் இல்லை. பத்து வருஷம் ஆட்சி செஞ்சு கூட தொடர்ந்து ஆட்சியில் இருந்து கூட ஒரு குறை கண்டுபிடிக்க முடியாத ஒரு நல்ல ஆட்சியை அதிமுக நடத்தியிருக்கு. ஆனால் திமுக ஆட்சி நாலரை வருஷம் நாலு வருஷத்தில் எவ்வளோ அலங்கோலமான ஆட்சி நடத்தியிருக்காங்க. நிர்வாக சீர்கேடு இருந்திருக்கு. இன்றைக்கி மின் கட்டணத்திலிருந்து சொத்து வரியிலிருந்து எவ்வளோ பத்திரப்பதிவிலிருந்து எல்லாத்தையுமே உயர்த்தி வச்சுட்டு இன்றைக்கி எதுவுமே இல்லாதது போல் இந்தியா சுதந்திரம் பெற்றதுலேருந்து வாங்கின கடனுக்கு ஒட்டு மொத்தமாக இப்போ இந்த நாலு வருஷத்தில் இவங்க கடனை வாங்கி வச்சுட்டு கடங்கார மாநிலமாக இந்தியாவிலேயே முதலிடத்துக்கு கொண்டு வந்து வச்சுட்டு இந்தியாவுக்கே த நாங்கள் தான் வழிகாட்டின்னு சொல்லிகிட்டு இருக்காங்க. அதனால் இது எல்லாமே மக்களை நேரடியாக பாதித்த பிரச்சனைகள். இதில் போய் மக்கள்கிட்ட விளக்கம் சொல்லி அவங்களுடைய துன்பங்களை வந்து நம்ம இல்லைன்னு சொல்லிட முடியாது. அதனால் ஒவ்வொரு மக்களும் இன்றைக்கி அந்த பாதிப்பிலிருந்து மீள முடியாமல் இந்த ஆட்சி எப்போ ஒழியுன்ற ந நிலைக்கு மக்கள் வந்துட்டாங்க. அதனால் திமுகவுக்கு எந்த வகையிலும் இந்த தேர்தல், இன்னும் கேட்டிங்கன்னா திமுகவிலேயே இன்றைக்கி பல பேர் அடுத்த தேர்தலையே சீட்டு வேணாம்னு சொல்கிற நிலையில் இன்றைக்கி பலர் இருக்காங்க. அதுக்கு உதாரணமாக இன்றைக்கி இருக்கிற அமைச்சர்களில் இந்த அமைச்சரவையில் எத்தனை பேர் அடுத்த தேர்தலில் தேர்தல் களத்தில் இருப்பாங்க அல்லது சிறையில் இருப்பாங்கன்னு தெரியாத ஒரு நிலையில் இருக்குது. இன்றைக்கி ஒரு ஆட்சியில் எந்த ஆட்சியிலையும் ஒரு அமைச்சர் தகுதியற்றவர், இவரை ஏன் அமைச்சராக வச்சுருக்கீங்கன்னு உச்சநீதிமன்றமே சொல்லி நீக்கின அவலம் இது வரைக்கும் நடந்ததில்லை. அதாவது எதிர்கட்சிகள் அவரை நீக்குங்கன்னு சொல்லுவாங்க, இல்லை அந்த கட்சியில் ஏதாவது நீக்கியிருப்பாங்க. ஆனால் உச்சநீதிமன்றமே அவரை நீக்கிறீங்களா இல்லையான்னு கேட்குற ஒரு அவமானம் இந்த ஆட்சிக்கு தான், திமுக ஆட்சி, ஸ்டாலின் ஆட்சிக்கு தான் வந்தது. அதை போலவே இன்றைக்கு திமுக இருந்து பொன்முடியை பொறுத்த வரைக்கும் அவர் பெண்களை பற்றி இழிவாக பேசினார், மதத்தை விமர்சனம் பண்ணார்ன்றதுக்காக அவர் நீக்கப்பட்டார்னா அவரை நீக்க சொன்னது எதிர்கட்சிகளோ அல்லது வேற யாருமோ இல்லை, கனிமொழி சொல்லி நீக்கியிருக்காங்க. அந்த கட்சியிலே எவ்வளோ ஒற்றுமை இருக்குது, அந்த கட்சியிலேயே அவர் வந்து ஏற்றுக்க முடியாத ஒரு நிலையில் இருக்காருன்னு இப்படி தான் இப்போ அடுத்து ஒவ்வொருத்தராக வந்துக்கிட்டு இருக்காங்க. நீங்களே பார்த்தீங்கன்னா எல்லா வழக்கும் ஆறு மாதத்துக்குள்ள துரைமுருகன்லேருந்து எல்லாருக்கும் ஆறு மாத கெடு வச்சுருக்காங்க. இன்றைக்கி இருக்கிற திமுக அமைச்சர்களில் ஏறத்தாழ பாதிக்கு மேற்பட்டவர்கள் நீதிமன்றங்களை நோக்கி நகர்ந்து கொண்டிருக்கிறார்கள். மா சுப்பிரமணியம் கடைசியாக இப்போ புதுசாக சேர்ந்திருக்காரு. இப்படி ஒவ்வொருத்தரும் குற்ற பின்னணி கொண்டவர்களாக, அதுவும் குறிப்பாக இந்த ஆட்சியில் குற்றம் செய்தவர்களாக இன்றைக்கு கண்டெடுக்கப்பட்டிருக்கிறார்கள். இது தொடருகின்ற போது அவர்கள் நிச்சயமாக இது மக்களிடத்தில் ஒரு எதிர்ப்பலையை உருவாக்கும். அவர்கள் தேர்தலை சந்திப்பதற்கு கூட ஒரு திராணியற்ற நிலையில் இருப்பாங்க. அதனால் எந்த வகையில் பார்த்தீங்கன்னாலும் திமுக மறுபடியும் ஆட்சி வர்றதுக்கு வாய்ப்பே இல்லை. அது மட்டும் இல்லாமல் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் அண்ணன் edapadi palanisamy அவர்கள் முதலமைச்சராக தடுக்கிறதுக்கு எந்த சக்தியும் தமிழ்நாட்டில் இல்லை. அதை தான் இன்றைக்கு மத்திய அரசு உள்துறை அமைச்சர் அமித்ஷா அவர்கள் மிக உறுதியாக சொல்லியிருக்கிறாரு. அதனால் அதை நோக்கிய பயணத்தில் நாங்கள் உறுதியாக இருக்கிறோம். எங்களை பொறுத்த வரைக்கும் எங்களிடத்தில் எந்தவித களங்கமும் இல்லை, எந்தவித எங்களுக்கு எந்தவித தயக்கமும் இல்லை. இந்த ஆட்சி நீக்கப்பட வேண்டிய ஆட்சி, இந்த ஆட்சி ஒழிக்கப்பட வேண்டிய ஆட்சி. மு க ஸ்டாலின் வீட்டுக்கு போக வேண்டியவர் என்பது மட்டுமல்ல, அந்த ஆட்சியில் இருப்பவர்கள் சிறைக்கு போக வேண்டியவர்கள் என்பதில் எந்த மாற்று கருத்து இல்லை. அதை நாங்கள் செஞ்சு காட்டுவோம்.
இன்னும் ஒரு வருடம் இருக்கு, எந்த மாதிரியான நகர்வுகள் நடக்க போகுதுங்க பார்ப்போம். இவ்வளவு நேரம் என்னுடைய கேள்விகளுக்கு மிக நேர்த்தியான தெளிவான பதில்களை கொடுத்ததுக்கு நன்றி சார்.
நன்றி.
Doctor Srivarma ஆயுள் தரும் ஆயுர்வேதா அறுவை சிகிச்சை இல்லா குணம், ஆயுள் கால நிவாரணம்.
Periyar Maniammai Institute of Science and Technology, Tanjavur. Triple A with specialization in electric vehicles and energy engineering.
ஊடக வரலாற்றில் முதன்முறையாக ஐபிசி பக்தி விருதுகள் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு பிரம்மாண்ட பக்தி திருவிழா. அனுமதி இலவசம்.